Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. ஒன்றுக்கும் கவலைப்படாமல் என்கிற வார்த்தை ரொம்ப அழகாய் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். அநேக நேரத்தில் இந்த கவலை என்பது அநேக நேரத்தில் ஜனங்களை பிடித்து கொண்டிருக்கிறது. எல்லா காரியத்தை குறித்து ஜனங்கள் கவலைப்படுகிறார்கள். சில பேர் அவருடைய வாழ்க்கையை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, பொருளாதாரத்தை குறித்து, சரீரத்தை குறித்து கவலைப்படுகிறார்கள். கவலைப்படுகிறதினாலே நம்முடைய சரீர அளவை கூட்டவோ குறைக்கவோ முடியாது. நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பவுல் சிறைச்சாலையிலிருந்து அவர் சொல்றார். என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே நீங்கள் செய்ய வேண்டும். கர்த்தரை நோக்கி நீங்கள் விண்ணப்பம் பண்ணணும். அந்த விண்ணப்பம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், it is giving thanks unto God. அவரிடத்தில் நாம் ஸ்தோத்திரத்தோடே விண்ணப்பம் பண்ணணும். நம்முடைய ஜெபங்களை தேவன் கேட்கிறார். அந்த ஜெபங்கள் நன்றியுள்ள ஜெபமாய் இருக்கும் பொழுது அந்த ஜெபத்திற்கு அவர் பதிலை தருவார். அடுத்த வசனம் சொல்லுகிறது, இப்படி ஜெபம் பண்ணும் பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை உங்கள் மேல் ஆளும்படி கர்த்தர் செய்வார். இந்த நாளில் எந்த காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கலங்கி நிற்கிறீர்களோ, உடனடியாய் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? விண்ணப்பம் பண்ணுங்கள். கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். ஸ்தோத்திரத்தோடே விண்ணப்பம் பண்ணுங்கள். என் தேவன் உங்களுக்கு புத்தி கெட்டாத தேவ சமாதானத்தை உங்கள் இருதயங்களிலே சிந்தைகளிலே தந்து உங்களை காத்து நடத்தவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். நிச்சயமாய் தர வல்லவராயிருக்கிறார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.